பாஜகவோட ஒரே காரணம் பாஜக இங்க ஆளணும். இதற்காக முருகன்கிற கடவுள் பேரை வச்சுட்டு அரசியல் பண்றது ஒரு பக்கம், இதற்கு அவங்களுக்கு கிடைச்ச துடுப்பு சீட்டு தான் அதிமுக. அவ்வளவு பலவீனமா இருக்கு. ஒருத்தன் தும்புனா போதும் உடனே அமித்ஷா பக்கம் போயிடுறது. நீ இப்ப பாத்தீங்களா இல்லையா? ஒரு பக்கம் Sengottaiyan உடனே அமித்ஷாவை போய் பாக்குறது, இன்னொரு பக்கம் எடப்பாடி உடனே அமித்ஷா பக்கம் போறது. ஜெயலலிதா இருக்கும்போது அப்படிதான் அமித்ஷா பக்கம் போயிருந்தாங்களா? எம்ஜிஆர் இருக்கும்போது அப்படிதான் அமித்ஷா பக்கம் போனாங்களா? மோடி பக்கம் போனாங்களா? அவங்க அவங்களோட கட்சியோட தலைவர் ஆவுனா ஏதாச்சுன்னா பிளைட்டை பிடிச்சி டெல்லிக்கு போய் அமித்ஷாவை பாக்குறது. இதுதான் ஒரு தலைமை பண்பா? அந்த அளவுக்கு பலவீனமா இருக்கக்கூடிய அதிமுகவா தமிழ்நாட்டை மீட்டெடுக்க போகுது? இன்னைக்கு தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டின் பெருமையை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் தான்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.